பாலக்கோடு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் திட்ட பணிகள் குறித்து மாவட்ட கலெக்டர் ஆய்வு. பணிகளை உடனுக்குடன் முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். dharmapuri மாவட்டம் பாலக்கோடு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் திட்ட பணிகள் குறித்து மாவட்ட கலெக்டர் சதீஷ் தலைமையில் ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாலக்கோடு ஒன்றியத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் நடைபெற்று வரும் பணிகளை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வது குறித்தும், கலைஞர் கனவு இல்ல திட்ட பணிகளை விரைந்து முடிக்கவும், ஊராட்சிகளில் அமைக்கப்பட்டு வரும் விளையாட்டு மைதான பணிகளை விரைந்து முடிக்கவும், கோடை காலத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை சுத்தம் செய்து அனைத்து பகுதிகளுக்கும் முறையாக ஒகேனக்கல் குடிநீர் வழங்கவும், பழுதான மின் மோட்டார் தெருவிளக்குகளை உடனுக்குடன் சரிசெய்ய வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் திடக்கழிவு மேலாண்மைக்காக வழங்கப்பட்ட டிராக்டர்கள் உபயோகப்படுத்தாமல் வீணாகி உள்ளதைக் கண்டு அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பியவர், உடனடியாக டிராக்டர்களை உரிய ஊராட்சிகளுக்கு ஒப்படைத்து குப்பைகளை தேங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்றும், அனைத்து திட்ட பணிகளும் தொய்வில்லாமல் உடனுக்குடன் நிறைவேற்ற வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரேணுகா, ராமசந்திரன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பணி மேற்பார்வையாளர்கள், அலுவலர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.